கிரிக்கெட் ஆர்வலர் அனைவரையும் வருக வருக என அன்போடு BAS CRICKET MEDIA சார்பாக வரவேற்கிறேன். ICC நடத்தக்கூடிய T20 cricket போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. அது பற்றிய நம்ம பார்ப்போம். உலகக்கோப்பையின் 13வது போட்டி கனடாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையில் நடக்கிற போட்டி. குரூப் ஏ பிரிவு, நம்ம இந்தியா இடம்பெற்றுள்ள பிரிவில் இருக்க போட்டிகள் நியூயார்க் நகரத்தில் நடக்க இருக்கிறது. இதில் கனடா அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. கனடாவுடைய உதயாதிபதி புகர் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல பகை பெற்று உட்காருவது கனடாவுக்கு சிறப்பில்லை. அதே போல் அயர்லாந்துடைய அதிபதி 9ஆம் இடத்துல நட்பு பலத்தில் சேய் போய் உட்கார்ந்துருக்கிறது அதிரடியாகவும் விளையாடக்கூடிய அமைப்பு அயர்லாந்துக்கு இருக்குது. கனடாவுடைய லாபஸ்தானத்தில் கவிப்பு இருக்கிறது நஷ்டம் சேதாரத்தை காட்டுகிறது. விரையாதிபதி உச்சமாக வேற இருக்கிறது கனடாவுக்கு சிறப்பு இல்லை. அயர்லாந்துடைய லாபாதிபதி அயர்லாந்தை நோக்கி வருவது சிறப்பு. பொன் பார்க்குறார், அதாவது கனடா தலைமையில் உட்காந்து பார்க்குறது அயர்லாந்துக்கு சிறப்பு. அப்போ அயர்லாந்து அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புண்டு. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி.